நீங்கள் 85இல் 7 ஸ்டார் என்டர்பிரைசஸ் 1/3 பணம் கட்டினீங்கன்னா நீங்கள் விரும்புகிற பொருள் 100 நாள் கழித்து வாங்கிக்கலாம். எத்தனை குடும்பம் கெட்டு போச்சு தெரியுங்களா? குழந்தை பெக்கிறதுக்கு வீட்டுக்கு வந்தவோ தாலியை விற்றெல்லாம் அதை டெபாசிட் பண்ணி தஞ்சாவூரை சேர்ந்த ஜெகதீசன் ஒரு ஆள் ஏமாற்றினார் 85இல். நான் திருப்பூருடைய திராவிட கழக நகர செயலாளர், அவன் காங்கிரஸ்காரன், ஜெகதீசன் பேர். நான் அப்போ போஸ்டே அடித்து விட்டுனேன், திராவிடத்தை ஏமாற்றிய தேசியமே காங்கிரஸ்காரன்னு விட்டோம். அவன் அப்போவே 100 கோடி அடிச்சுட்டு போயிட்டான். இப்படி தமிழ்நாடு முழுக்க அதே போல் விஜிபி பன்னீர்செல்வம் கம்பெனி எங்கே பார்த்தாலும் விஜிபி விஜிபின்னு இருக்கும். ஒரு இடத்த 3 பேர் கரை பண்ணி கொடுத்துருவோம். ஒரு இடத்த அந்த கம்பெனி திவாலா போய் மூடி எங்கே இருக்குன்னு அட்ரஸே தெரியல. உண்மையாக நடந்தது. விஜிபி பன்னீர்தாஸ்கிட்ட டிரைவரை போய் ஒருத்தர் சேர்றாரு, சேர்ந்து சொல்கிறார், ஐயா நான் வெளிநாடு போய் கொஞ்சம் சம்பாதிச்சு கொண்டு வந்திருக்கேன், ஒரு 10 லட்ச ரூபா இருக்குது, உங்களுடைய விஜிபி நிறுவனத்தில் டெபாசிட் பண்ணலான் இருக்கேன். அப்போ அவர் சொன்னாராம், வேண்டாப்பா, நல்ல நிறுவனமாக பார்த்து பண்ணு. என்ன சொன்னாருக்காரு?
நல்ல நிறுவனம்.
நல்ல அப்பா உங்கள் நிறுவனம் ஏப்பா இது வேண்டாப்பா, நாங்களே சீட்டிங் நிறுவனம், நல்ல உன் காசு நல்ல நிறுவனத்தில் பத்திரமா இருக்கட்டும், ஏன்னா இப்போ மகளுக்கு கல்யாணம் பண்ணுங்கிற அதனால் பாதுகாப்பாக கொடு. அப்போ இங்கே பணம் கொடுத்தவங்க பூரா எல்லாமே சுவாகா.